ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு நல்ல விஷயம். சொத்து பணம் சம்பாதிக்கவில்லை என்று நம்ம பெற்றோர்களை மேலே, நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று அந்த ஆண்டவன் மேலே கோபித்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் வளர்த்தாளாக்க வேண்டியது பெத்தவங்களுடைய கடமை. நம்மை காப்பாற்றுவதை வரைக்கும் தான் அந்த ஆண்டவனுடைய கடமை. அந்த கடமைகள் அவர்கள் நிச்சயமாக செய்கிறார்கள். ஆனால் சம்பாதிப்பதும் சாதிப்பதும் நம்முடைய முயற்சி, நம்முடைய கடமை மேலத்தான் நிர்ணயிக்கப்படுகிறது. ஆகவே நீ உழைத்து எப்படி சம்பாதிக்க வேண்டும், எப்படி சாதனை செய்து முன்னேற வேண்டும், இருந்த இடத்திலிருந்து உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும் என்பது உன்னுடைய உழைப்பு மேலத்தான் இருக்கும். வசதிகள் இருக்கின்றவனுக்கு மட்டும்தான் உயர்ந்த இடத்தை அடையுவான் என்பது ரொம்ப தவறு. மூளையுள்ள ஒவ்வொரு மனிதனும் பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் அவனுடைய திறமையால தான் முன்னேற முடியும். கஷ்டப்படும் எண்ணம், திறமையும் மற்றும் அவனுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டமும் சேர்ந்தால் அவனுடைய வாழ்க்கையில் திரும்பி பார்க்கவே முடியாது. கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணத்தை சேமித்தவன் வாழ்க்கையில் மேலும் மேலும் வளருவான். வார்த்தைகள் அவசரத்துக்கு மேல் பேசாதவன் நான்கு பேரில் உயருவான். வாழ்க்கை என்பது ரொம்ப சிறுசு. எவ்வளோ காலம் இருப்போம் என்பது, எப்போ வந்த இடத்துக்கு போய் சேருவோம் என்பது யாருக்குமே தெரியாது. இருந்த இந்த சில சமயத்தில் நன்றாக மகிழ்ச்சியாக வாழுவோம். கெட்டவன் என்று தெரிந்த பிறகு நம்ம சொந்தக்காரனாக இருந்தாலும் மற்றவனாக இருந்தாலும் தூரம் வைக்க வேண்டும். ஏனென்றால் நம்ம தோட்டத்தில் வளர்ந்த மிளகாய் என்று கண்களிலே வைத்து கொள்ள மாட்டோம் அல்லவா? அப்படி வைத்து கொண்டால் நம்ம கண்கள் தானே எரியும். அப்படித்தான் கெட்டவனையும் பாம்பு போல பார்க்க வேண்டும். ஒரு சான்ஸ் கூட அவனுக்கு மன்னித்து தரக்கூடாது. அப்படி பாவம் பார்த்து தந்தோமா, இனி நமக்கு கிடைக்காதென்று அவன் உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிவிடுவான். அப்படிதான் ஆந்திராவில் ஒரே ஒரு சான்ஸ், ஒரே ஒரு சான்ஸ் தாருங்கள் என்று மக்களிடம் கேட்டு ஓட்டு போட்ட பாவத்துக்கு அவன் என்ன செய்தான் என்று நம்ம நாட்டுக்கே நன்றாக தெரியும். தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை ஹைப் செய்து ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.